Hi friends, welcome to two K P N K Kutties.
நூற்றி எண்பதாவது புத்தக திருவிழா போடு.
இது நூற்றி எண்பதாவது புத்தக விழா.
அனைத்து நிகழ்ச்சிகளையும் அனுசரித்து தொடக்க நிகழ்ச்சி முடிந்ததும் என்னை பேசுவதற்கு அவர்
ஓராண்டு உரைகள் இறையன்புவின்.
நூற்றி எண்பதாவது புத்தகம்.
அழைத்தார். தங்கவேலு அவர்கள் எனக்கு பத்து பதினைந்து ஆண்டுகளாக பழக்கமான அதிகாரி. அவர் அதிர்ந்து பேசாதவர். கரூரிலே அவர் ஆற்றுகிற பணிகளை இங்கிருக்கின்ற மற்றவர்கள் என்னிடம் பல்வேறு விதமாக பின்னூட்டமாக அளிப்பது உண்டு. சுறுசுறுப்பாகவும் திறமையாகவும் அதே நேரத்தில் எந்த விதமான சர்ச்சைகளுக்கு இடமில்லாமலும் அவர் பணியாற்றி வருகிறார். அவரை தலைமை விருந்தினராக நீங்கள் அழைத்தால் இந்த நிகழ்வுக்கு அது பொருத்தமாக இருக்கும் என்று நான் குறிப்பிட்டேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் இந்த நிகழ்வு நடப்பதால் அவரும் காலையிலிருந்து பணிகளை எல்லாம் முடித்துவிட்டு ஓய்வாக இல்லாமல் இங்கே வந்து இந்த நூல்களை குறுகிய காலத்தில் படித்து முடித்துவிட்டு தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் இங்கே பதிவு செய்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் நான் தலைமைச் செயலாளராக பணியாற்றுகிற போது கண்ணகி நகருக்கு சென்று பல வளர்ச்சி பணிகளை மேற்பார்வையிட்டதை பற்றி குறிப்பிட்டார். கண்ணகி நகருடைய வளர்ச்சி பணியில் தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தினுடைய பங்கு அளப்பரியது என்பதை நான் கூற விரும்புகிறேன். சிதிலமடைந்த ஒரு கட்டடத்தை அவர்கள் ஒப்படைத்து அதை இந்தியன் ஆயில் கம்பெனியின் மூலம் புனரமைத்து முதல் தலைமுறை அறக்கட்டளை என்கின்ற ஒரு நிறுவனத்தின் மூலம் அதை நிர்வகித்து செப்பனிட்டதோடு நின்று விடாமல் அங்கே இருக்கின்ற இளைஞர்களுடைய மனங்களையும் செப்பனிட வேண்டும் என்று முதல் தலை அப்துல் ரஹ்மான் என்னுடைய கவிதையை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனவே நண்பர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததில் எனக்கு மகிழ்ச்சி, உங்களை சந்தித்ததில் எனக்கு மகிழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியை இவர்கள் ஏற்பாடு செய்த விதத்தில் எனக்கு மகிழ்ச்சி. ஒன்றை மட்டும் இறுதியில் கூற விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சி எனக்கு மிகச்சிறந்த பொறுப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த பொறுப்புணர்வின் பலனாக நாங்கள் நிச்சயமாக நிச்சயமாக இந்த நிகழ்வை தொடர்ந்து இன்னும் பல நிகழ்வுகளுக்கு என்னுடைய பங்களிப்பை அளிப்பேன். கரூரிலே நீங்கள் தொடங்கவிருக்கின்ற அந்த முதல் இலக்கிய நிகழ்ச்சிக்கும் நான் வந்து உங்களோடு உரையாடுவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கரூரில் இருக்கிற நூலகங்களுக்கெல்லாம் இந்த தொகுப்பை வாங்கி இருபத்தைந்து பிரதிகள் கொடுப்பதற்காக தன்னுடைய ஒப்புதலை தந்திருக்கிறார் என்பதை எனக்கு துண்டு சீட்டாக கொடுத்திருக்கிறார்கள். வாழ்க்கையில் நான் துண்டு சீட்டு கொடுத்ததும் இல்லை, துண்டு சீட்டு பெற்றதும் இல்லை. முதல் அந்த வகையில் முதல் துண்டு சீட்டை கொடுத்த பெருமையும் சிதம்பரத்தையே சாரும் என்று சொல்லி உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெறுகிறேன்.
நல்லதொரு இனிப்புரை வழங்கிய இறையன்பு ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த புத்தக அறிமுக விழாவின் சிறப்பு ஆசிரியர் திரு முரளி அவர்கள் தற்போது.
அவங்க வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே புக்கில் சைன் வாங்கினாங்க. அவங்க கூட ஃபோட்டோவும் நிறைய பேர் எடுத்திருந்தாங்க. அவங்க நிறைய பேர் பேசிட்டும் இருந்தாங்க.
தொகுப்பு ஒன்று, தொகுப்பு டூ, தொகுப்பு த்ரீ, தொகுப்பு ஃபோர்னு மொத்தம் நாலு ஃபோர் புக்.
ஃபோர், அதாவது பார்ட் ஃபோர் வரைய அவங்க புக் எழுதியிருக்காங்க. ஒரு வருஷம் நினச்சதெல்லாம். அதான் ஓராண்டு உரைகள் அந்த புக்கு பேர். அங்கே நிறைய பேர் சைன் வாங்கியிருந்தாங்க.
அவங்க பேர் வந்து இறையன்பு.
எங்கள் நாங்கள் நாங்கள் எங்கள் அப்பா, நான், அப்புறம் என் தம்பி, எங்கள் அக்காலாம் சைன் வாங்குறதுக்கு போனப்போ எங்கள் அப்பாவுக்கு அன்புடன் இறையன்பு அப்படின்னு போட்டிருந்தாங்க சைனு.
அவங்க வந்து எல்லாத்துக்கும் சைன் போட்டுட்டு இருந்தாங்க. சைன் போடுறப்ப பாதி பேருக்கு ஆல் the best, பாதி பேருக்கு பாதி பேருக்கு அன்புடன் அப்படின்னு போட்டு
எங்கள் அக்காவுக்கு ஆல் the
நிறைய பேர் அங்கே இருந்தாங்க.
அன்புடன் இறையன்பு அப்படின்னு போட்டிருந்தாங்க.
பெஸ்ட் போட்டிருந்தாங்க. என் என் எனக்கும் என் தம்பிக்கும் அன்புடன் இறையன்புன்னு போட்டிருந்தாங்க.
எங்கள் வீட்டில் எங்கள் அக்காவுக்கு மட்டும்தான் போட்டாங்க.
டேடி
இதோ அவர் தான் அவங்க.
அவருக்கு தான், அவங்க தான் இறையன்பு.
அவங்க பக்கத்தில் எங்கள் டேடி நின்றுட்டு இருந்தாங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக.
பக்கத்தில் எங்கள் டேடி நின்றுட்டு இருந்தாங்க. நிறைய பேர் அவங்கள்ட்ட சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருந்தாங்க.
அவர் வந்து வேறு யாரும் இல்லை, எங்கள் டேடியோட
அவங்கள ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பாவும் அவங்க அவங்கள பார்த்தோட்டி ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தாங்க.
அவங்க எங்கள் டேடியோட பாஸ் தான். அங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க.
அப்புறம் சைன் வாங்கிட்டு நாங்கள் நாங்கள் அவங்க கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக எங்கள் அப்பா இருந்தாங்க.
நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸாக தான் வந்திருந்தாங்க. நாங்கள் தான் அவங்களுக்கு டீ வடைலாம் கொடுத்தோம்.
அவங்க ஃபோட்டோ எடுத்து திருப்பியும் சைன் போடுறதுக்காக உக்காந்துருந்தாங்க.
நிறைய பேர் வந்து டீ வடைலாம் சாப்பிட்டு தான் பார்க்கவே வந்தாங்க.
நானும் சைன் வாங்கினேன்.
நான் சைன் வாங்கினேன். எனக்கு அன்புடன் இறை அன்புன்னு சைன் போட்டிருந்தாங்க.
எங்கள் வீட்டிலே நாங்கள் நாலு பேர் சைன் வாங்கினோம். எங்கள் அக்காவும் சைன் வாங்கினா,
எங்கள் அக்காவுக்கு ஆல் the பெஸ்ட்னு போட்டிருந்தாங்க.
என் தம்பியும் சைன் வாங்கினான்.
அவங்க வந்து அவள் டென்த்து போகிறதுனால ஆல் the பெஸ்ட்டுன்னு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அவனுக்கு அப்புறம் தான் நான் சைன் வாங்கினேன். அப்புறம் ஃபோட்டோவை பார்க்க சொல்லிட்டு இருந்தோம். எங்கள் அப்பாவும் அவங்களும் ஹேண்ட் ஷேக் பண்ணாங்க.
என் தம்பியும் சைன் வாங்கினான்.
இதுதான் அவங்களோட ஃபோட்டோ. அந்த கோட்
கொஞ்சம்
அவங்க புக்கிலே
போட்டிருக்கவங்க தான் எங்கள் அப்பாவோட
பக்கத்தில் நிற்கிறவங்க
போ
பாஸ்.
தான் டேடியும்.
எங்கள் டேடி இவங்க தான்.
எங்கள் அப்பாவும் ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க.
இவர் தான் டேடியோட பாஸ், கோட் போட்டிருக்கிறவர். திரும்ப வந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
கோட் போட்டிருக்கவங்க தான் எங்கள் டேடியோட பாஸ்.
அவர் சொன்னார் டேடியோட ஸ்டூடெண்ட்டுன்னு.
அப்புறம் நிறைய பேர் வந்திருந்ததுனால நாங்கள் உங்களுக்காக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்.
அப்புறம் அங்கே நிறைய பேர் இருந்தாங்க.
டிவியில் வந்து இப்போ வந்து எதுவுமே போடல, அதனால் நம்ம flag போட்டிருந்தாங்க.
அப்புறம் ஃப்ளாக் அங்கே போட்டு கட்டிட்டு இருந்தாங்க. Okay, bye friends, please support us.
bye.
Bye friends.
ம்.